வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி முப்பத்தி மூன்றில் உற்பத்தி காண்டம் அயனை சிறை பொறி படலம் என்ற பகுதியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம். அயனைச் சிறைபுரி படலம். மேடம் ஊர்தியாக உய்த்து விண்ணும் மண்ணும் முருகவேளாடல் செய்து உலாவி வெள்ளி அசலம் மீதில் அமர்த்தரும் நீடு நாளில் ஒரு பகல் கண்ணெறிகொள் வேதன் முதலினோர் நாடி ஈசன் அடிவணங்க அவ்வரைக் கண்ணண்ணினார். ஏனாதியான் எனும் செருக்கு இகந்து தன் உணர்ந்துளர் மனாதி கொண்ட செய்கை தாங்கி மரபின் முத்தி வழி தரும் அநாதி ஈசன் அடிவணங்கி அருளடைந்து மற்றவன் தனாது மன்றம் நீங்கி வாயில் சாருகின்ற வேளையில் ஒன்பதோடிலக்கமான அணிக வீரர் உள்மகிழ்ந்து அன்பினோடு சூழ்ந்து போற்ற அமல நம்பொனாலாய முன்பு நீடு கோபுரத்துள் முழுமணித்தலத்தின் மேலின்பொடுவாடி வைகினான் ஈராறு தோள் படைத்துளான். அங்கண் வைகும் முருகன் நம்பன் அடிவணங்கி வந்திடும் புங்கவர்க்குள் ஆதி ஆய போதினானை நோக்குரா இங்கு நம்முன் வருதியால் எனா விழிப்ப ஏகியே பங்கைய ஆசனத்தினோன் பணிந்திடாது தொழுதலும் ஆதிதேவன் அருளும் மைந்தன் அவன் உள்ளத்தை நோக்கியே போதனே இருக்கையனா புகன்று இருத்தி வைகலும் ஏது நீ புரிந்திடும் இயற்கை என்ன நான் முகநாதனாணையால் அனைத்தும் நான் படைப்பன் என்றனன். முருகவேளது கேட்டலும் உருவல் செய்து அருளித் தரணிவான் உயிர் முழுவதும் தருதியே என்னில் சுருதியாவையும் போகுமோ மொழிகையெனத் தொல்சீர் பிரமன் என்பவன் இத்திரம் பேசுதலுற்றான். ஐய கேள் எனை ஆதி காலம் தனிலளித்த மைவுலாவரு களத்தினன் அளப்பு இலா மறைகள் செய்ய ஆகமம் பல பல புரிந்து அதில் சிலையான் உய்யுமாறு அருள் செய்தனன் அவை உணர்ந்துடையேன் என்று நான் முகன் இசைத்தலும் அவற்றினுள் இருக்காம் ஒன்று நீ விளம்புதி என முருகவேள் உரைப்ப நன்று எனா மறை எவற்றிற்கும் ஆதியின் நவில்வான் நின்றது ஒரு தனிமொழியை முன்னோதினன் நெறியால். தாமரைத்தலை இருந்தவன் குடிலை முன் சாற்றி மாமரைத்தலை எடுத்தனன் பகர்தலும் வரம்பில் காமர் பெற்றுடை குமரவேள் நெற்றி முன் கழறும் ஓம் எனப்படும் மொழிப்பொருள் இயம்புக என்றுரைத்தான்.
முகத்தில் ஒன்றதா அவ்வெழுத்து உடையதோர் முருகன் நகைத்து முன் எழுத்தினுக்கு உரை பொருள் ந என நவில மிகைத்த கண்களை விழித்தனன் வெள்கினன் விக்கித் திகைத்து இருந்தனன் கண்டிலன் அப்பொருள் திறனே. ஈசன் மேவரும் பீடமாய் ஏனையோர் தோற்றும் வாசமாய் எலா வெழுத்திற்கும் மறைகட்கும் முதலாய் காசி தன்னிடை முடிபவர்க்கெம்பிரான் கழறும் மாசில் தாரகப் பிரமமாம் அதன் பயன் ஆய்ந்தான். தெருளதாகிய குடிலையைச் செப்புதல் அன்றி பொருளறிந்திரன் என் செய்வான் கண்ணுதற் புனிதன் அருளினால் அது முன்னரே பெற்றிலன் அதனால் மருளுகின்றனன் யாரதன் பொருளினை வகுப்பார். தூமறைக்கெலாம் ஆதியும் அந்தமும் சொல்லும் ஓமெனப்படும் ஓரெழுத்துண்மையை உணரான் மாமலர் பெரும் கடவுளும் மயங்கினான் என்றால் நாம் இனிச் சில அறிந்தனம் என்பது நகையே. எட்டவொணா தவக்குடிலையில் பயன் இணைத்து என்றே கட்டு உரைத்திலன் மயங்கலும் இதன் பொருள் கருதாய் சிட்டி செய்வது இத்தன்மையதோ என ஆச்செவ்வேள் குட்டினானயன் நான்கு மாமுடிகளும் குலுங்க. மறை புரிந்திடும் சிவனருண் மதலை மாமலர்மேல் உரை புரிந்தவன் விழுதரப் பதத்தினால் உதைத்து நிறை புரிந்திடு பரிசனரைக் கொடே நிகழச் சிறை புரிந்திடுவித்தனன் கந்தமாம் சிலம்பில். அல்லி மாமலர் பண்ணவன் தனை அரும் சிறையில் வல்லி பூட்டுவித்து யாவையும் புரிதரவல்லோன் எல்லை தீர்தரு கந்தமால் வரைதனிலேகிப் பல்லுயிர் தொகை படைப்பது நினைந்தனன் பரிவால். ஒரு கரம் தன்னில் கண்டிகை வடம் பறித்து ஒருதன் கரதலம் தன்னில் குண்டிகை தரித்து இரு கரங்கள் வரதமோடு அபயம் தர பரம்பொருள் மகனோர் திருமுகம் கொடு சதுர்முகன் போல் விதி செய்தான். உயிரினுக்கு உயிராகியே பரம் சுடர் ஒளியாய் வியன் மறைத் தொகைக்கு ஈரதாய் விதி முதல் உரைக்கும் செயலினுக்கு எல்லாம் ஆதியாய் வைகிய செவ்வேள் அயன் எனப் படைக்கின்றதும் அற்புதமாமோ. தண்ணென் நம்புயர்த்த விசினோன் சிறை புகத்தானே எண்ணிலா உயிர்த்தொகையளித்தருமுகன் இருந்தான். அண்ணலன் திசை முகனொடு வந்து சூழமரர் உண்ணடுங்கியே தொழுது தம்பதங்களில் உற்றார்.
மீண்டும் பகுதி முப்பத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.